திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஆன்மீக கதைகள் பகுதியில் யார் புண்ணியவான் என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். ஒரு முறை கயிலையில் சிவபெருமானும் பார்வதியும் கங்கை நதியை பார்த்து கொண்டிருந்தார்கள். உலகத்தின் தலைவனான சிவபெருமானிடம் பார்வதி ஒரு கேள்வியை கேட்டார். இத்தனை பேரும் தங்களது பாவங்களை கங்கையில் கழுவி புண்ணியம் பெற்று கயிலைக்கு வந்தால் இவர்களுக்கு இங்கே இடம் இருக்குமா என்பதே அந்த கேள்வி. பார்வதியின் காதோடு சிவபெருமான் சொன்னார், உனக்கு ஒரு வேடிக்கை காட்டுகிறேன், என்னுடன் வா என்றார். அடுத்த கணம் சிவபெருமான் முதியவர் தோற்றத்தில் கங்கையில் குதித்தார். பார்வதியும் ஒரு மூதாட்டியாக கரையில் நின்றார். கங்கை வெள்ளம் கிழவரை சுற்றி சுழன்றது. கிழவர் சுழலுக்குள் சிக்கிக் கொண்டார். ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று அவரின் அலறல் கேட்டது. கரையில் நின்ற கிழவி, ஐயோ என் கணவரை காப்பாற்றுங்களேன் என்று அலறினாள். கூட்டமும் கூடியது. சிலர் கிழவரை காப்பாற்ற தயாராக கிழவி சொன்னால், ஒரு பாவமும் செய்யாதவர்கள்தான் அவரை காப்பாற்ற முடியும். அப்படிப்பட்டவர் தொட்டால்தான் அவரும் பிழைப்பார், தொட்டவரும் பிழைப்பார். பாவம் செய்தவர் யாராவது என் கணவரை தொட்டால் அவரும் இறந்து போவார், தொட்டவரும் இறந்து போவார், அவ்வளவுதான். கூட்டம் அப்படியே நின்றுவிட்டது. என் கணவரை காப்பாத்த ஒரு புண்ணியவான் கூட இல்லையா என்று கிழவியின் அலறல் சத்தம் இன்னும் கூடி போனது. ஒரு படிக்காத பாமரன் எங்கிருந்தோ ஓடி வந்தான். தண்ணீரில் பாய்ந்து அதன் வேகத்தோடு போட்டி போட்டு நீந்தி கிழவரை காப்பாற்றி கரை சேர்த்தான். கூட்டத்திலிருந்த ஒருவர் அந்த பாமரனை பார்த்து கேட்டார், நீ பாவமே செய்ததில்லையா என்று. அப்படிப்பட்ட புண்ணியவானா நீ என்று அந்த கூட்டத்தில் இருந்த நபர் கேட்டார். அதற்கு அந்த பாமரன் சொன்னான், அதுவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் செய்யாத பாவமே இல்லை என்று சொன்னான். அப்புறம் இறந்து போவோம் என்று தெரிஞ்சும் கூட எப்படி அந்த கிழவனை போய் தூக்கினாய் என்று கேட்டான். அதற்கு அந்த பாமரன் சொன்னான், இந்த கங்கையில் மூழ்கியவுடன் அனைத்து பாவமெல்லாம் போய்விடும் என்று சொன்னார்கள். அந்த நம்பிக்கையில்தான் கிழவரை காப்பாற்றினேன் என்றான். இந்த கதை சொல்லக்கூடிய கருத்து என்ன? இறைவன் மீது யார் முழுமையான நம்பிக்கை வைக்கின்றார்களோ அவர்களே ஆகச்சிறந்த புண்ணியவான் என்பதே இந்த கதையின் கருத்தாகும். திருச்சிற்றம்பலம்.